கடன் கொடுத்தல் என்பது ஒரு இபாதத், ஒரு வணக்கம், பெரும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். துரதிருஷ்டவசமான செய்தி என்னவென்றால், கடன் கொடுப்பதற்கு இன்று பொதுவாக தயக்கம் காட்டுகின்ற ஒரு சூழல் நியாயமும் உண்டு. ஏன் நியாயம்? அவ்வளவு ஏமாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் மக்களோடு சேராமல் ஒதுங்கி வாழ்கிறாரோ அந்த முஃமினை விட மக்களோடு சேர்ந்து அவர்களால் ஏற்படுகிற அசௌகரியங்களை பொறுத்து வாழ்கின்ற முஃமின் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்தவன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்தினாங்க. சேர்ந்தா கடன் கேட்பாங்க, இது தலையிடி என்று வாழ்கிற முஃமினை விட அவர்களால் ஏற்படுகிற அசௌகரியங்களை பொறுத்து வாழ்கின்ற முஃமின் அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்தவன் என ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க.